திருச்சிற்றம்பலம். திருவாசகம் 21 கோயில் மூத்த திருப்பதிகம் அனாதியாகிய சற்காரியம். முற்றோதல் ராகத்தில் பாடியளிப்பவர் பட்டுக்கோட்டை சிவமூர்த்தி அடியார். திருச்சிற்றம்பலம். உடையால் உண்டன் நடுவிருக்கும் உடையால் நடுவுள் நீ இருத்தேன் அடியே நடுவுள் இருவீரும் இருப்பதானால் அடியேன் முன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை பொறியாய் பொன்னம்பலத்து எம் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் நின்றேன் முன்னின்றாண்டாய் என்னை முன்னம் யானும் அதுவே முயல்வொன்றேன் பின்னின்றேவல் செய்கின்றேன் பிற்பட்டொழிந்தேன் பெம்மானேன் என் நின்றருளி வர நின்று போந்திடு என்ன விழிலடியார் உன்னின்றிவனார் என்னாரோ பொன்னம்பலக்கும் துகந்தானே உகந்தானே அன்புடை அடிமைக்கு உருகா உள்ளத்து உணர்விலியேன் சகந்தான் அறிய முறையிட்டால் சங்கவாரன்று என்னாரோ மகம்தான் செய்து வழி வந்தார் வாழ வாழ்ந்தாய் அடியேற்கும் முகந்தான் தாராவிடின் முடிவேன் பொன்னம்பலத்தம் முழு முதலே முழு முதலே ஐம்புலனுக்கும் மூவார்க்கும் எந்தனக்கும் வழி முதலே நின்பழடியார் திரள்வான் குழுமி கெழுமுதலே கெழுமுதலே அருள் தந்திருக்க இறங்கும் கொள்ளோ என்று அழுமதுவேன்றி மற்ற என் செய்யேன் பொன்னம்பலத்தரையே அரையே பொன்னம்பலத்தாடும் அமுதே என்றுன் அருள் நோக்கி இறைதேர்கொங்கொத்து இரவு பகல் எசற்று இருந்தே வேடன்றேன் கரைசேரடியார் களி சிறப்ப காட்சி கொடுத்துன் அடியேன்பால் பிறைசேர்பாலில்லை போல பேசாதிருந்தால் ஏற்றாரோ ஏஷா நிற்பார் என்னை உனக்கு அடியான் என்று பிறரெல்லாம் பேசா நிற்பர் யான் தானும் பேனா நிற்பேன் நின் அருளே. தேசானேசர் தோழ்ந்திருக்கும் திருவோலக்கம் ஜேவிக்க ஈஷா பொன்னம் பலத்தாடும் எந்தாயினிதான் இறங்காயே. இறங்கும் நமக்கு அம்பல கூத்தன் என்றென்றே மாந்திருப்பேனை அருங்கற்பனை கார்வேந்தாண்டாய் ஆழ்வாரிலி மாடாவேனோ. நெருங்கும் அடியார்களும் நீயும் நின்று நிலாவி விளையாடும் மருங்கே சார்ந்து வரையங்கள் வாழ்வே வா என்று அருளாயே. அருளாதொழிந்தால் அடியேனை அஞ்சேல் என்பாராரிங்கே பொருளாய் என்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம்பல கூந்தாம் மருளார் மனத்தோடுணை விரிந்து வருந்துவேனை வா என்றும் தெருளார் கூட்டம் காட்டாயே. செத்தே போனால் சிறியாரோ சிரிப்பார் கழிப்பார் தேனிப்பார் திரண்டு திரண்டுண்டிருவார்த்தை விரிப்பார் கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறிருந்துண்டிருநாமம் தரிப்பார் பொன்னம்பலத்தாடும் தலைபாய் என்பார் அவர் முன்னே நரிப்பாய் நாயேன் இருப்பேனோ நம்பி இனிதான் நல்காயே. நல்காதொழியான் நமக்கென்றும் நாமம் பிதற்றி நயன நீர் மல்கா வாழ்த்தா வாய்குழறா வணங்கா மனத்தால் நினைந்துருகி பல்கால் உன்னை பாவிந்து பரவி பொன்னம்பலம் என்றே ஒல்கா நீர்க்கும் உயிர்க்கிறங்கி அருளாய் என்னை உடையானே. பல்கால் உன்னை பாவிந்து பரவி பொன்னம்பலம் என்றே ஒல்கா நீர்க்கும் உயிர்க்கிறங்கி அருளாய் என்னை உடையானே. அருளாய் என்னை உடையானே.
திருச்சிற்றம்பலம்.